சண்டேனால எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான் மேக்ஸிமம். நான் இன்னைக்கு செய்யலை. நான் நேற்று கூட சாம்பார் தான், அதனால் இன்னைக்கு செய்யலை. ஹாய் உஷா சிஸ்டர், எப்படி இருக்கீங்கங்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. அரவிந்த்ராஜ், வா உமன். ஆமாம், உமன் தான், வாங்க. ஹாய் முருகன் ப்ரோ, வாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. நானும் வாய்ஸ் தான் தங்கம். வாய்ஸ் நான் இருந்தாலும் தமிழில் வாய்ஸ் தரீங்கல்ல, அது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் நம்ம திருத்தி படிக்கிறோம், இல்லை படிக்காமல் அப்படி. இவங்க நமக்கு இங்கிலீஷே திணறுது, இதில் பார்த்தா அதை நம்ம தமிழை தான், அதான் தங்கிலீஷா இங்கிலீஷே தங்கிலீஷாக மாற்றி போகிறோம். அதுலேயும் வாய்ஸ் பூரா மிஸ்டேக். அவங்கவுங்க எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி அரைகுறையா அரைகுறையா கட் பண்ணி கட் பண்ணி போட்டுடுறாங்க. ஆனால் அதுக்கு நம்மளால் படிக்க முடியல. அது ரொம்ப டயர்டாக இருக்கும்போது தூக்கம் வந்துடுற மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் நிறுத்தி படிக்க. படிக்காமல் விட்டுட்டா என்னோட கமாண்டு படிக்கல, உன்னோட கமாண்டு படிக்கலங்கிறாங்க. அதுக்கு எல்லாம் தமிழ் வாய்ஸே கொடுத்துடலாம். தமிழ் கீபோர்டு இருக்குது. மனோஜ் டிரைவரா? சாப்ஜி சகோதரரே வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம முருகன் அண்ணா. விஜய் ஹலோ மேடம், வாங்க விஜய் ப்ரோ. சுதர்சன் ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் சுதர்சன். நீதா ராஜா. நம்மளே வாட்ச் டைமுக்காக சப்ஸ்கிரைபருக்காகவும் டாலருக்காகவும் லைவ் போட்டு உட்காந்துருக்கோம். அது புரியாமல் எல்லாம் வந்துட்டு கலாய்க்கிறாங்க. லேடிஸ்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு லைவ் போட்டு எவ்வளோ இது ஃபேஸ் பண்ணுறோம். ரீல்ஸ் போடுறோம், லைவ் போடுறோம், வீட்டு வேலை பார்க்குறோம். இந்த லைவில் வந்தால் எல்லோரும் கஷ்டப்படுத்தி வேற அனுப்பிடுறாங்க. அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. அக்கா பனி அக்கா லைவுக்கு வாங்க ஒரு நாளைக்கு. எங்கள் அக்கா தான் அவங்க. நல்லா பேசுவாங்க. லைவ் ஆமாம், லைவ் காமெடியாக போகும் அக்கா. ஆமாம் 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 கிஷோர் ப்ரோ, நானும் பார்த்துருக்கேன், வெளியே நின்று பார்த்துருக்கேன்.
சாரி பாய்ஸ், ஹாய் அக்காங்கிறீங்க. ஹாய் ஹாய் சாரி பா. நல்லா இருக்கீங்களா? நீதா ராஜ் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கானே சொல்கிறீங்க. வாங்க. சாப்ஜி அண்ணாவை தான் டீச்சரோட உத வாங்குவாங்கக்கா. டீச்சர்கிட்ட உத வாங்குவாங்களா சாப்ஜி ப்ரோ? அக்கா, தேவா அண்ணா ரொம்ப நல்லவர் இருக்காரு. தேவா அண்ணா ரொம்ப நல்லவராக இருக்காரு. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற ஆள். எத்தனை லைவுக்கு போனாலும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார் தேவா அண்ணா. கெத்து கெத்து தான். ஆமாம் ஆமாம் சாப்ஜி ப்ரோ. மிஸ்டர் பட்டாஸ் வாங்க வாங்க ப்ரோ. பட்டாஸ் ப்ரோ வாங்க. ஹாய் அக்காங்கிறீங்க. Hi Patas bro. Like and subscribe done அக்கா. Thank you thank you mister Patas bro. வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியா சாப்ஜி தம்பின்னு சிரிக்கிறாங்க. தேவாண்ணாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சாப்ஜி ப்ரோ ஹார்ட் தராங்க பாருங்க பட்டாசு ப்ரோ. அசல் ஹாய் அசல். தேவா அண்ணா சொல்லவே இல்லைங்கிறாங்க. அக்கா you name? என் ஆமாம், my name Geetha. என்னோட channel name Geetha's kitchen. Channel.